தமிழ்நாட்டிலேயே மாற்றுத்திறனாளிகள் உபகரணங்கள் அதிகமாக வழங்கிய மாவட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்டம். இந்த வாய்ப்பை வழங்கிய முதல்வர் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன் என மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் எம்எல்ஏ உதயசூரியன் பேச்சு.
போக முடியாது, அவங்கள தூக்கி உட்கார வைக்க முடியாது. அந்த மாதிரி உங்களுக்கு பேட்டரி வண்டி கொடுத்து உட்கார வச்சு இந்த ரெண்டு தெரு அவங்கள அவங்கள ரன் பண்ணி வரலாம், இல்லை கூட இருக்கிறவங்க சுற்றி கூட்டிகிட்டு வரலாம். இந்த மாதிரி உபகரணங்கள் எல்லாம் கொடுப்பது தமிழ்நாட்டிலேயே நம்மளுடைய மாவட்டத்தில் தான் அதிகமாக இந்த மோட்டார் சைக்கிள் வண்டி கொடுத்துருக்கிற மாவட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் தான். அதுக்கு எங்கெல்லாம் பார்த்து மனு கொடுப்பாங்க. அதுக்கு அஞ்சாறு டாக்டர் உட்காந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை மெடிக்கல் காலேஜ் மனுக்களை கலெக்டரேட்டில் எல்லா அதிகாரியும் வாங்குகின்ற நிகழ்வை உருவாக்கி காட்டியவர் ஐயா கலைஞர். அதற்கு பிறகு ஒன்று பண்ணார், மாஸ் கான்டாக்ட் மனு நீதி நாள். அந்த மனு நீதி நாளும் இதே மாதிரி ஒரு கிராமத்துக்கு போய் சுற்றுவட்டார கிராமத்து மக்கள்லாம் கூப்பிட்டு எல்லா அதிகாரியும் வரவழைச்சு மனுக்களை வாங்கி அங்கேயே பரிசீலனை பண்ணி செய்ய பிடிக்க வேண்டிய வேலை. அதை விட கலைஞருடைய திருமகன் தமிழ்நாடு முதலமைச்சர் இன்னும் ஒருபடி மேலே போய் மக்களோட முதல்வன் என்கின்ற அற்புதமான திட்டத்தை உருவாக்கி பதினைந்து துறை அலுவலர்கள் இங்கே வரவழைத்து நீங்கள் சொல்லுகின்ற காரியங்களை எதை எதையோ அதையெல்லாம் செய்து கொடுக்கின்ற ஒரு நல்ல திட்டமான திட்டத்தை தான் முதலமைச்சர் உருவாக்கி.